Hi everybody, happy new year. வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று காலத்தோடு சண்டை போட்டு மீண்டு வந்தாச்சு. போன வருடம் 2023 டிசம்பர் 31 மாலையிலிருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் கொட்டம் பாட்டம் கொண்டாட்டம், தண்ணி வேகமாக வண்டி பார்ட்டி, செம்ம ஜாலியாக கேட்டால் சந்தோஷமாக வருஷத்தை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த வருடமும் அப்படித்தான். நேற்று சரி 2024 எல்லோரும் செம்ம சந்தோஷமாக இருந்தோம்மா. எல்லாருமே யோசிச்சு பாருங்கள், சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயர் சொல்லி தானே ஆரம்பிச்சுது. வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தோமா? ஏன் அப்படி நடக்கலை? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொன்னோமே, ஏன் நடக்கலை? ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஹாப்பியாக இருக்கிற மாதிரி எதுவுமே செய்யலை, ஆரம்பிக்கலை வருஷத்தை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்படி போய் என்ஜாய் பண்ணோம். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி பயந்துட்டு இருந்தாங்க. ஐயோ வெளியில் போன பையனும் பொண்ணும் ஒழுங்காக வீடு வந்து சேருவாங்களா, ஐயோ ஏதாவது விபத்து நடந்துருமா, ஏதாவது போலீஸ் கேஸ் ஆயிருமா, ஐயோ நல்லபடியாக திரும்பி வரணுமே, இப்படி அப்பா அம்மா, ஐயோ புருஷன் ஏன் போனால் நல்லபடியாக வண்டி ஓட்டிகிட்டு வருவாரா, பயமாக இருக்கே, நல்லபடியாக வந்து சேரணுமே கடவுளேன்னு தவிப்போட மனைவி, சரி அப்பா நம்ம கூட இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், இந்த ஏக்கத்தோடு குழந்தைகள். இப்படி அந்த வருடத்தை வீட்டில் இருக்கும் அனைவரும் ஏக்கத்துடனும் தவிப்புடனும் பயத்துடனும் ஆரம்பிச்சிருக்காங்க, ரைட்? ஆனால் நீங்களாம் என்ன பண்ணியிருக்கீங்க? செம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கூத்தடித்து எல்லாருக்கும் அங்கே இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டீங்க. இங்கே வந்து ஃபார்மலுக்கு ஒரு ஹாப்பி நியூ இயர் அது வேறு. ஆனால் அந்த நாளை தொடங்கும் போது உங்கள் குடும்பம் தவிப்பில் இருந்தது. அதே தவிப்பில் தான் 2024 முழுக்கவும் அவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? என்ன கேட்டால் அது என்ன அந்த பார்ட்டி வச்சு, இதெல்லாம் மேல்நாட்டு கலாச்சாரம் எல்லாருக்கும் தெரியும். ஜாலிங்கிறது என்னங்க, நாம் வந்து குடிச்சிட்டு பொண்ணுங்களோட சுற்றிட்டு வண்டியில் ஸ்பீடாக போயிட்டு பார்ட்டி என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி இதுவா ஜாலி? இல்லைங்க. யோசிச்சு பாருங்கள், அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது தான் உண்மையான சந்தோஷம். இது உங்களுக்கு போர் அடிக்கும், ஆமாப்பா அப்படி சொல்வீங்க, இருக்கட்டும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய உலகம் இருக்குது வெள்ளம், ஏர் கிராஷ், சுனாமி, நிலநடுக்கம், மண் சரிவு, விபத்து, நோய், வைரஸு, என்னென்னமோ பிரச்சனையில் உலகமே மோசமாக இருக்கு இல்லையா? இப்போது ஏன் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை ஹாப்பி நியூ இயர் கொண்டாடணும்? நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம நல்லபடியாக ஒரு மாதத்தை கடந்தாலே ஹாப்பி நியூ மந்த், இன்னும் சொல்லப்போனால் நல்லபடியாக ஒரு டேவை கலந்தாலே happy new day, happy new hour, happy new minute, happy new second. ஏன்னா இந்த நிமிஷம், இந்த செகண்ட் நடக்கிறது அடுத்த செகண்டில் என்ன ஆகும் தெரிய மாட்டேங்குது இல்லையா? அப்போது ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னா அது யார் ஹாப்பியாக இருக்கணும்னா உங்களால், நீங்கள் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க. ஸோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒவ்வொரு நொடியும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் ஹாப்பி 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 சொல்லிகிட்டே இருங்களேன். அடுத்த 2026 ஆரம்பிக்கும்போது திரும்பி பார்த்தா 2025 என்ன மாதிரி சந்தோஷமாக இருந்தவங்க யாரும் இல்லைப்பா, என் குடும்பமே ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்வீங்க. ஸோ இனி வரும் நாட்கள், இந்த வருட தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக கடந்திருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடந்திருக்கோம், அதுக்கு நம்மளை யாரெல்லாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ எல்லாருக்கும், பொது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேருந்து அயன் துணி பண்ணுறவங்கலேருந்து காய்கறி விற்றவங்கலேருந்து மளிகை கடை யாராக இருந்தாலும் சரி, யாராலெல்லாம் நம்ம நல்லபடியாக இருந்தோமோ, நம்ம வண்டி ஒழுங்காக ஓட்டிகிட்டு போனாலும் பின்னாடி வரவன் ஒழுங்காக வரணும்ல, ஸோ அவனுக்கு இப்படி எல்லாருக்கும் thanks சொல்லி happy news, new new new, ஒவ்வொரு நொடியும் நியூ, நம்ம சந்தோஷப்படணும். அது நாமளும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி பாருங்கள். குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிறவங்கள பற்றி யோசிக்கலாம். Happy new year. இந்த வருடத்திலிருந்து நொடிக்கு நொடி சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.